முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலால் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் ஆள எனது முன்னோடி வரவேணும் மகபதியாகி மருவும் வளரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ்கதிர் காமம் உடையோனே. சககணசகு தகுதி மிதோதி திமியன ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலை மிசை மேவோ பெருமாளே, மலை மிசை மேவோ பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மைய நேடுக மாமழை மன்னுக மெய்விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னறி தான் தலை தோங்குக தெய்வ வண்டிருநேறு சிறக்கவே, தெய்வ வண்டிருநேறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.
நன்றி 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 சிவமணி, மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள்.
நன்றி செல்லியக்கா. நன்றி, வணக்கம். ஆமா.
நன்றி.
நன்றி சார், நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
ஓ நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி, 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 வணக்கம்.
சக்தி வணக்கம். சக்தி சின்னி சங்கர் அவர்களே
வணக்கம் செல்வி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் என் பாமுக உறவுகளே, அனைவருக்கும் இந்நேர உற்சாக வணக்கத்தை கூறிக்கொண்டு பணிச நேரத்தில் இணைந்திருக்கின்ற நான் ஒரு கிறிஸ்தவ பக்தி கீதம் தந்து விடைபெறுகின்றேன். ஏற்கனவே வந்த ஒரு பாடல், ஏற்கனவே வெளியிடப்பட்ட பாடல். நன்றி நன்றி.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள்ளும் அம்மை இப்போதே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள்ளும் எம்மை இப்போதே. கண்கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை நாங்கள் தந்தாரும் கடவுளின் மகனே, காணிக்கை நாங்கள் தந்தோமே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள்ளும் அம்மை இப்போதே. புகழ்ச்சி பலி நாங்கள் தரும் புதிய காணிக்கை, கவலைகள் கண்ணீர் எது வந்த போதும், கவலைகள் கண்ணீர் எது வந்த போதும், கர்த்தாவேயும் நாமம் பாடுவோம், கர்த்தாவேயும் நாமம் பாடுவோம். காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள்ளும் நம்மை இப்போதே. பாவத்திற்காய் கதறும் கண்ணீரங்கள் காணிக்கை, நொறுங்குண்ட ஆவி உடைப்பட்ட உள்ளம், நொறுங்குண்ட ஆவி உடைப்பட்ட உள்ளம், தருகின்றோம் தந்தாய் நீரேற்பீரா, தருகின்றோம் தந்தாய் நீரேற்பீரா. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள்ளும் நம்மை இப்போதே. விசுவாசம் என்ற காணிக்கையை விரும்பி ஏற்கின்றீர், நன்மைகள் செய்தோம் பகிர்ந்து கொண்டோம், நன்மைகள் செய்தோம் பகிர்ந்து கொண்டோம், நாதனே விரும்பி ஏற்பீரா, நாதனே விரும்பி ஏற்பீரா. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள்ளும் எம்மை இப்போதே. கண்கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை நாங்கள் தந்தோமே, காணிக்கை நாங்கள் தந்தோமே. இன்றைய நாட்பொழுது எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வாழ்த்துக்கள் கூறி அன்புடனும் நன்றியுடனும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சக்தி. வேறு யாராவது தேவாரம் மும்மத பணிசைக்கு இணைந்திருந்தால் ஓடி வாருங்கள்.
நன்றி.
நாங்கள் அடுத்து பிள்ளைகள் இந்த நிகழ்வும் இருக்கிறது.
ஜெசி மணிவண்ணன் நிற்கிறார்.
இருக்கிற கூப்பிடுங்க அக்கா, தெரியல.
ஜெசி மணிவண்ணன் வாங்கோ.
மியூட் எடுங்கோ, வேலையில நிக்கிறாரு.
ஓ, வந்து வாங்க.
ஜெசி, எஸ் வணக்கம் ஜெசி, மியூட் பண்ணி இருக்கிறீங்க. ஜெசி மணிவண்ணன் ஓடி வாருங்கள். நான் இந்த பிள்ளைகளுடைய இதுல தேவாரம் இருக்குது போடுவோம். நான் நேரத்தை கருதி கொண்டு
இப்ப போடுங்க வேற.
சத்தம் வருவதோண்டு பார்த்து சொல்லுங்க. இன்றைக்கு 19 ராஜினி இருக்கு.
அனைவருக்கும் பறக்கும்.
வருது.
நான் சிங்கம்.
சத்தம் வருதா?
ஓமோ ஓமோ.
ஓகே.
பன்னிசை நேரம். பொம்ம பொம்ம தான் தையன் தையன் நக்குத்தின கிண்ணக்குத்தின் பஜங்கரே உதனி தனக்கு தனி கிட்ரம் கிரம் தும் தை தை கணபதி நாம் சதா. பொம்ம பொம்ம தான் தையன் தையன் நக்கு பெச்சம் கணக்குத்தின் பஜங்கரே உதனி தனக்கு தனி கரம் Ram tum tai tai kanapadinam sada. Dimmi tintka dimmi tanakra tim titana dinikan tanakra tanakra ta da. Dimmi tanakra dimmi tanakra tin titana dinikan tavaka tanakra ta da. Udanang krutan karam karam tum tai tai kanapedinam sada. Avanu vasuve karam bachine agina chinta kanaraja. Tal matel pakum dasa suramatala ke surapacha. Pamma pamma tan taiya taiya nakakita kanakatin bajangare. Udani kanakrutana kata kadam tum tai tai kanapedinam sada.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடசனா சிங்கம். பன்னிசை நேரம்.
Venuvasare amate kula tilake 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 tavagacha. Venuvasare aranda kara kalake tilake tilake tavagacha. Nanda dumbara vena bajanga Nanda kanme obsanga. Nanda dumbana vena bajanga Nanda kanme obsanga.
இறைமகன் இயேசுபிரான் என்னுடன் பேசுகின்றார். இறைமகன் இயேசுபிரான் என்னுடன் பேசுகின்றார். அருளை பொழியும் வதனம் வதனம், ஆறுதல் கூறும் வசனம் வசனம், கருணையகதனின் உருவம் உருவம், கனிந்த அன்பின் சிகரம் சிகரம். இறைமகன் இயேசுபிரான் என்னுடன் பேசுகின்றார். இறைமகன் இயேசுபிரான் என்னுடன் பேசுகின்றார். வழியே ஒளியே உயிரே உயிரே அழியான்ம உணவே உணவே அனைத்தையும் தந்தேன் உமக்கே உமக்கே அடைக்கலம் தருவாய் எனக்கே எனக்கே இறைமகன் இயேசுபிரான் என்னுடன் பேசுகின்றார். இறைமகன் இயேசுபிரான் என்னுடன் பேசுகின்றார். குழந்தை வடிவில் வருவார் வருவார் குருடர்க்கு பார்வை தருவார் தருவார் அழுவோர் காறுதல் அளிப்பார் அளிப்பார் ஆபத்தில் துணையாயிருப்பார் இருப்பார் இறைமகன் இயேசுபிரான் என்னுடன் பேசுகின்றார், என்னுடன் பேசுகின்றார்.
இனிய காலை வணக்கம். நான் உலகத்தை தில்லத்தவன், லண்டனில் இருந்து வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். சிறையாரும் மடக்கே ஏ இங்கே வா தேனொடுப்பா முறையாலே உணத்தொருவன் மொய்பவள தொடுதரணம் துறையாரும் கடற்றோணி புறத்தீசன் தொலங்குமிடம் பிறையாளன் திருநாமம் எனக்கொருக்கா பேசாயே. பாரள விண்ணாய் பிறந்த என் பெற்றிலான் மற்றிலேன் கண்டாய் சீரோடு பொழிவாய் சிவ தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே யாரோடு நோவேன் ஆர்கடுத்துரைப்பேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கழல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று நீ எனக்கருள் புரியாயோ. நைதான் மனத்தினை நைவித்தான் இத்தெருவே ஐயா நீ உலா போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதொழுது கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை சிறுநோக்கிய சுந்தரரே.
ஆரார் வந்தா அமரர் குலாத்தில் அணிதிரை யாதிரை நாளில் நாராயணோடு நான்முகனங்கி இரவியும் இந்திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கும் திசையனைத்தும் நிறைத்து பாரா தொல்புகள் பாடியும் மாடியும் பல்லாண்டு திருப்பல்லா அண்டு குருடுமே. வேதநெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மறந்தழுத சீதவன வயப்புவழி திருஞான சம்பந்தர் பாதமுலர் தலை கொண்டு திருத்தொண்டு பெறவுவாம். சந்தத பந்த தொடராலே சஞ்சலம் சுந்தி தெரியா கந்தனென்றுன்னை நானும் கண்டு கொண்டு இம்பெற்றுருவேனே. தந்தையின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கின் சிவைபால செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரக்குன்ற பெருமானே பெருமானே பெருமானே. வானுலகும் மண்ணுலகும் வாழமறை வாழ பான்மைது மூலன் நாளவதாய்ந்து வத மூன்று விழி நாள்வாய் ஆனை முகனைப் பரவி அஞ்சலி செய்விப்பாம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம ஜீவாயவே. சிவனடியே சிந்திக்கும் திறப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் பெரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில். சிச்சிட்டம்பலம்.
அபிசாகன் வெளிச்சம் தெரியாத இருட்டில இருந்து படித்திருக்கிறீர்கள்.
ம்.
பன்னிசை நேரம்.
இது கடந்த
திருச்சிற்றம்பலம். அன்பான நகைக்கும் அன்பான வணக்கமுக்கும் என் உற்சாகமான வணக்கங்கள்.
கடந்த வாரத்தானே?
இல்லை, இந்த வாரம்.
பன்னிசை.
இல்ல, 12ஆம் தேதி என்று வந்திருக்கு.
தேதி போன கிழமை
ஓ, அவ்வளவு டைம் தான் இருக்குதா?
எனக்கு அனுப்பி.
ஓகே. நீங்கள் தேவாரம் படிக்கிறா படிங்கோ ஜெசி.
ஓ. உற்சாகமான வணக்கம் வாணி அக்கா, வணக்கம். தொகுப்பை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிற செல்வி அக்காவுக்கும் சிறப்பான வணக்கத்தோட, மற்றும் இணைந்திருக்கிற பாமு உறவுகளுக்கும் வணக்கத்தோட நானும் பன்னிசை நேரம் இன்றும் நிகழ்வில் இணைந்திருப்பேன். மகிழ்ச்சியாக. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெட்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். ஏறு மயில் ஏறி விளையாடு முகமொன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். மிக்க நன்றி செல்வி அக்கா, இந்த நேரத்தை தந்ததுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. வேறு யாராவது தேவாரத்தோடு இணைந்திருக்கிறீர்களா? எல்லாற்றையும் நாங்கள் தேவாரத்தை முடித்து வாசி பெரும்புரி இரம்புக்கு செல்வோம்.
மும்மத பன்னிசையோடு இணைந்து கொண்ட அன்புறவுகள் நீங்கள் யாராவது கொண்டிருந்தால் ஓடி வாருங்கள்.
இவரிடம் இருக்கணுமே சுப்பிரமணிய ஆடர் சுப்பிரமணியவரிடம் இது இருக்க வேணும்.
ஓ, அது இருக்குது. அது எனக்கு அந்த இதுல இல்லையே, இருக்குதா? இதுல நிகழ்ச்சி பன்னிசையில அக்கா ஒருக்கா பிளே பண்றீங்களா? நீங்கள் ஒருக்கா வாட்ஸ்அப்ல இருக்கிறது.
வாட்ஸ்அப்லாம் இருக்குது.
ஓ, பாம்பு அந்த அது அது ஒருக்கா யாராவது ஒருக்கா பிளே பண்ணுங்க. சரளா விமல் ராஜாவின் வரிகளில் இருக்கின்றது பார்த்திருந்தேன். எனக்கு இந்த பன்னிசையில் இருந்தா அது சுகமா இருக்கும். அதுல தெரியல
இதில் பதிஞ்சிருப்பார்,
எனக்கா.
அதில் பதிஞ்சிருப்பார் தெரியல என்னன்னு.
பாருங்க, வாட்ஸ்அப்ல இருக்கும்.
இதில் இருக்கு.
அதிபர் அவர்கள் இதில் இருக்கு. நீங்க போடுங்க, கூட்டி விடுங்க.
கேட்கல.
தான் சத்தம்.
சத்தம் வரே இல்லையாக்கா?